ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் யார் பேச வேண்டுமென்று என்னிடம் நீ கோரிக்கை வைத்தாயோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா இருபத்து நான்கு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு ஒரே ஒரு முறை இதை மட்டும் செய்துவிடு. உன் சாயப்பா எதை சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் என்பதை நீ மனதார உணர்ந்து கொள். உன்னிடம் பேசாமல் மௌனமாக இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் அவரே மனம் திருந்தி உன்னிடம் பேசுவார். உன்னிடம் ஒரு உண்மையை சொல்லுவார். உனக்கும் உன் உயிரான உறவுக்கும் அப்படி எந்த ஒரு மன வருத்தமும் இல்லை. யார் முதலில் பேசுவது என்ற அந்த ஒரு எண்ணம் மட்டுமே உங்களுக்குள் இருந்து கொண்டிருக்கிறது. யார் விட்டு கொடுத்து போவது என்ற அந்த ஒரு எண்ணம் மட்டுமே உங்களை தடுத்து கொண்டிருக்கிறது. உன்னிடம் ஒருவரும் அவரிடம் ஒருவரும் உங்கள் இருவரையும் சேர விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டுமே இப்பொழுது நிதர்சனமான உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. நீயும் உன் உயிரான உறவும் மீண்டும் சேர்ந்து வாழ வேண்டும். அவர் உன்னையே நினைத்து கொண்டிருக்கிறார். நீ எந்த அளவிற்கு அவர் மீது பாசத்தோடு இருக்கிறாயோ அதே போல அவரும் உன்னை பற்றிய எண்ணத்தோடே இருந்து கொண்டிருக்க இருக்கிறார். கவலை கொள்ளாதே. உன் உயிரான உறவு உன்னை அழைத்து ஒரு உண்மையை சொல்லுவார். அதை கேட்டு நீயே இதுவரை நடந்ததை மறந்து அவரோடு பேசுவாய். உன் உயிரான உறவு உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். எது நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை உறுதியாக நான் நிறைவேற்றி கொடுப்பேன். இதை மட்டும் ஒரு முறை செய்துவிடு. எந்த நேரமாக இருந்தாலும் சரி. இரண்டு வெற்றிலையை வாங்கி அந்த அந்த வெற்றிலையில் உள்ள இரண்டு காம்புகளையும் கிள்ளிவிட்டு அந்த வெற்றிலை முழுவதும் விபூதியை தடவி யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரையும் உன்னுடைய பெயரையும் ஒரு ஒரு வெற்றிலையிலும் எழுதிவிடு. ஒரு வெற்றிலையில் உன்னுடைய பெயரையும் மறு வெற்றிலையில் அவருடைய பெயரையும் எழுதி உன்னுடைய குலதெய்வத்தின் பெயரை இரண்டு வெற்றிலையிலும் எழுதி அந்த வெற்றிலையை மடித்து ஒரு டப்பாவில் போட்டு வைத்துவிடு. இருபத்து நான்கு மணி நேரத்தில் யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து பேசுவார். அவர் உன்னோடு பேசியவுடன் அந்த வெற்றிலையை நன்காக கிழித்து தூக்கி எறிந்துவிடு. உன் சாயப்பா எதை சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் என்பதை நீ மனதார உணர்ந்து கொள். அந்த வெத்தலையில் சிவப்பு மை கொண்டு எழுது, சிவப்பு பேனா கொண்டு எழுது. நீ எதை நினைக்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.